பறிக்காதே, பறிக்காதே. எங்கள் வாழ்வுரிமையை இழக்கின்றோம், இழக்கின்றோம். 100 நாள் வேலை திட்டத்தை இழக்கின்றோம், இழக்கின்றோம். இழக்கின்றோம், இழக்கின்றோம். 100 நாள் வேலை திட்டத்தை இழக்கின்றோம், இழக்கின்றோம். தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே. தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே. பறிக்காதே, பறிக்காதே. எங்கள் வாழ்வுரிமை பறிக்காதே. விவசாயிகள் கண்ணீரை துடைப்பதற்கு பதிலாக கண்ணீர் சிந்த வைக்கிறாய்.
விவசாயி கண்ணீரை துடைப்பதற்கு பதிலாக கண்ணீர் சிந்த வைக்கிறார்.
தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே.
தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகம்.
வேண்டாம், வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம்.
மாநகராட்சி. தூத்துக்குடி மாவட்டத்தில் தூத்துக்குடி மாநகராட்சியோட வந்து எங்களுடைய பஞ்சாயத்து, அதாவது வந்து ஐயனடப்பு, கோரம்பள்ளம் போன்ற பஞ்சாயத்துகளை மாநகராட்சியோட வந்து இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக இன்னைக்கு இங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். இது என்ன அப்படின்னா, எங்கள் ஊராட்சிகளை மாநகராட்சியோடு இணைச்சா முதலாவது எங்களுடைய வாழ்வுரிமை வந்து கெடுக்கப்படுது. இதனால் என்ன கெடுக்கப்படுதுன்னா, இங்கே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊராட்சிகள்லாம் பெரும்பான்மையான மக்கள் வந்து விவசாயத்தை சார்ந்து வாழ்கிற மக்கள், விவசாயிகளை நம்பி வாழ்கிற மக்கள், கூலி தொழிலாளி மக்கள். இந்த கூலி தொழிலாளி மக்களை வந்து கிராம ஊராட்சியிலிருந்து மாநகராட்சியாக ஆகும்போது முதலாவது என்ன பறிக்கப்படுதுன்னா எங்களுடைய வாழ்வாதாரம், அதாவது வந்து 100 நாள் வேலை திட்டத்தின் அந்த திட்டம் எங்களுக்கு பாதிக்கப்படுது. இன்னைக்கு அநேக மக்கள் என்ன பண்ணுறோன்னா, அந்த 100 நாள் வேலை திட்டத்தை வச்சு தான் அவங்களுடைய குடும்ப வாழ்வுரிமையே ஓடுது. அவங்க வாழ்க்கையே அந்த 100 நாள் வேலை திட்டத்தை சம்ப ஊதியத்தை வச்சு தான் நடத்துகிறாங்க. இதனால இந்த மாநகராட்சி வர்றதுனால அந்த 100 நாள் வேலை திட்டம் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டு எங்களுடைய வாழ்வாதாரம் எனக்கு முற்றிலுமாக அழிக்கப்படுகிறது. அது மாத்திரமல்ல, எங்களுடைய மக்கள் விவசாய பெருங்குடி மக்கள் பார்த்தீங்கன்னா வரி விதிப்பு, அது மாநகர கிராம ஊராட்சியை விட்டு மாநகராட்சியாக போகும்போது வரி விதிப்பு நாங்கள் அதிகமாக கட்டக்கூடிய சூழ்நிலை வந்து உருவாகுது. இந்த வரி விதிப்பு வந்து உருவதுனால எங்கள் மக்களுடைய வாழ்வாதாரம் மிக மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டு போகிறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மிக கடன் வாங்கி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் நாங்கள் கடன் வாங்கி மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் பேங்கில் வந்து கடன் வாங்கி நாங்கள் நினைச்சிட்டு வரோம். இந்த வட்டி விகிதம் அதிகரிக்கு, அதனுடைய வட்டி விகிதம் கூடுது. எங்களுக்கு எந்த வித நன்மையாக இருக்கிறது இல்லை. கடைசியாக பார்த்தீங்கன்னா எங்களுடைய மாநகராட்சி அங்கே இணைக்கணும்னா இன்னைக்கு எங்களுடைய மொத்த வாழ்வாதாரம் கெடுக்குது. ஒருவேளை எங்கள் மாநகராட்சியை விட்டு நாங்கள் கிராம ஊராட்சி நடத்த கொண்டு வரல அப்படின்னா, எங்களை மீண்டும் கிராம ஊராட்சியோடு இணைக்கல அப்படின்னா நாங்கள் மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் நடத்துவோம். நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒட்டுமொத்த கிராமத்தை காலி பண்ணி மாவட்ட ஆட்சியர் வளாகத்துக்குள்ள குடியேறக்கூடிய சூழல் ஏற்படும். அது மாத்திரமல்ல, எங்கள் ரேஷன் கார்டுகளை நாங்கள் திருப்பி ஒப்படைக்க வேண்டிய சூழல் வரும்.
ஏன்னா நாங்க எங்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுக்கிறதுனால ஒட்டுமொத்தமா நாங்க வந்து என்ன செய்றோம், இந்த தின தினம் கிராம ஊராட்சி என்னைக்கு எங்களுக்கு ஆர்டர் வருதோ அது வரைக்கும் நாங்க என்ன செய்வோம், அந்த இடத்துல ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டே இருப்போம். பலதரப்பட்டமான ஆர்ப்பாட்டங்களை பண்ணுவோம். இது மாத்திரமல்ல, ஒட்டுமொத்தமாவே நாங்க என்ன செய்றோம், அங்க குடியேறுறோம், கலெக்டர் ஆஃபீஸ்ல முற்றுகையிடுவோம். எங்களுக்கு வந்து ஒரு வாழ்வாதாரம் தடை பண்ண போகுது. அந்த வாழ்வாதாரத்துக்கு இந்த மாவட்ட நிர்வாகம் என்ன பதில் சொல்ல போகுதுன்னு தெரியல. ஒருவேளை மாநகராட்சியோட இணைக்கும் பட்சத்தில், மாநகராட்சியோட எங்களை இன்னும் சேருகிற பட்சத்தில் ஒட்டுமொத்தமாக இந்த இடத்துல மாவட்ட ஆட்சியர் வளாகத்துக்கு முன்பாக நாங்கள் கேட்கக்கூடிய ரேஷன் கார்டெல்லாம் சப்மிட் பண்ணிட்டு நாங்கள் குடியேறக்கூடிய சூழல் ஏற்படுவோம் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாநகராட்சி ஆகக்கூடாது.
உங்க பேருனா? பேரு?
என் பேர் லாரன்ஸ், வழக்கறிஞர், தூத்துக்குடி. அந்த வண்டியை பார்த்துருங்க, அந்த வண்டியை பார்த்துருங்க. தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே.